வணக்கங்க. பதினெட்டு பதினொன்று இருபத்தி நாலு மாலை ஆறு முப்பது விற்பனை பதிவில் நான்கு விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறை. பதிவுக்கு மேலே வர்ற தொலைபேசி எண்ணுக்கு நீங்கள் கூப்பிட்டீங்கன்னா கன்றுகளை பற்றின தெளிவான விளக்கம், நேரில் போய் பார்க்கறதுக்கான முகவரி, கூகுள் பே பண்ணுறதுக்கு வேறு என்ன சந்தேகம் இருந்தாலும் அந்த பதிவில் மேலே வர்ற நம்பரை நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாமுங்க. ஒவ்வொரு பதிவும் இரண்டு நிமிடம் ஓடுற மாதிரியான பதிவு தான் இருக்கும். அதில் நம்ம மாடோ கண்ணோ அதை பற்றி முழுமையான விளக்கம் சொல்லிடுறோம். ஆடியோவையும் வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக கேட்டுட்டு வெளியூர்லேயும் வெளிநாடுகள்லையும் நீங்கள் இருக்கீங்கன்னா உங்கள் குடும்ப உறுப்பினர்கள்ட்ட ஒரு தடவை கலந்து ஆலோசனை பண்ணிவிட்டு அட்வான்ஸ் பண்ணுங்கள். நூறு கிலோமீட்டருக்கு மேற்பட்டு உங்களுக்கு எந்த ஊர் எந்த மாவட்டமாக இருந்தாலும் கண்டிப்பாக ஜாயிண்ட் வாடகை பண்ணி கொடுக்குறோமுங்க. கிலோமீட்டருக்கு பதினாலு ரூபாய் வாடகைங்க. தோராயமாக உங்கள் ஊருக்கும் எங்கள் ஊருக்கும் இரநூறு கிலோமீட்டர் இருக்குன்னா அப் அண்ட் டவுன் நானூறு கிலோமீட்டர் வந்துருங்க. ஆனால் நம்ம ஒரு சிங்கிளுக்கு இரநூறு கிலோமீட்டருக்கு பதினாலு ரூபாய்னு ஓட்ட ரெண்டாயிரத்தி எட்நூறு. வர்ற வழியில் டோல்கேட் வழி செலவு இருந்தால் வசூலிக்கப்படும், இல்லைன்னா அதை தவிர்த்துட்டு வாங்கிக்குவாங்க. வீடியோ பதிவில் முதல்ல நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு பதினஞ்சு டு பதினாறு மாதங்களான சுழி சுத்தமான நல்ல ஏற்றமான திமிழமைப்பு தரமான காங்கேயம் மயிலை காளை கண்ணுங்க. கண்ணு இனவிருத்திக்கு, ஜல்லிக்கட்டுக்கு, ரேஸுக்கு ஏற்ற தெளிவான ஒரு கண்ணு. நல்ல திமிழ் ஏத்தம்ங்க, நல்ல புறவி ஏத்தம், வால் இறக்கம், கண் அருமையான ஒரு காளைக்கண்ணு. தொப்புல இறக்கம் இல்லைங்க. முன்னங்காலுக்கும் பின்னங்காலுக்கும் நல்ல இடைவெளி இருக்குது. நாலு கால் கருப்பு இருக்குதுங்க. இந்த தரமான காங்கேயம் மயிலை காளை கன்றினுடைய விற்பனை விலை முப்பத்தி மூவாயிரம் ரூபாய்ங்க. பதினைந்து டு பதினாறு மாதங்களான சுழி சுத்தமான பல் போடாத நல்ல தரமான காங்கேயம் பெருங்கூட்டு காளை கன்று விற்பனை விலை முப்பத்தி மூவாயிரம் ரூபாய். இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறைங்க. இந்த மாதிரியான கன்றுகள் வந்து பார்த்திங்கன்னா ஒரே கன்று இனவிருத்திக்கு, ரேஸுக்கு, ஜல்லிக்கட்டுக்குன்னு எல்லா கன்றையும் நம்ம பயன்படுத்துகிற மாதிரி வந்துடாதுங்க. பத்தில் ஒரு கன்று தான் இந்த மாதிரி நல்லா தயார் பண்ணி தெளிவாக வச்சுருந்தாங்க, நல்லா பால் ஊட்டி வளர்ந்துருந்தா தான் நல்ல ஏற்றமான திமிழ் அமைப்பு, நல்ல உடல் அமைப்புலாம் வந்து சேருங்க. ஏன்னா காளைகளுக்கு இனச்சேர்க்கை செய்யும் போது தான் இப்படி நல்ல திமிழ் வந்து கூர்மையாக வந்து சேரும். தாராளமாக இதை வந்து ரேஸுக்கோ ஜல்லிக்கட்டுக்கோ எதுக்கு வேணாலும் நம்ம பயன்படுத்திக்கலாம். தரமான காங்கேயம் மை நல்ல தரம் நல்ல குணத்தில் கன்றுகள் தேர்வு செஞ்சு வாங்கணும்னா நம்ம சேனல் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நாள்தோறும் மதியம் இரண்டு முப்பதுலேருந்து மூணுக்குள்ள ஒரு வீடியோ, மாலை நேரத்தில் ஒரு வீடியோன்னு நம்ம போடுறோம். ஒரு வீடியோ ஈரோடு மாவட்டம் சிவகிரியிலிருந்தும் இன்னொரு வீடியோ வந்து ஈரோடு மாவட்டம் பெருந்துறையிலிருந்து போடுறோங்க. இரண்டுக்குமே பதிவுக்கான நாள், பதிவுக்கான நேரம், பதிவுக்கு இருவேறு தொலைபேசி எண்கள் என தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறோம். முழுமையாக பார்த்துட்டு நீங்கள் முடிவெடுத்து கால் பண்ணுங்கள். அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு கருடமுக காங்கேயம் கிடாரி கன்றுங்க. காரியில் முகத்தில் மட்டும் கருடன், அதாவது வெள்ளை புள்ளி இருக்கிறது, மறை இருக்கிறது கருட முகம் அப்படின்னு ஒரு ஊமையாக சொல்கிறதுங்க. கருட முகம் காங்கேயம் காரி கிடாரி கன்றுங்க. சுழி சுத்தம், கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லை, எட்டு பால் பல் தெளிவாக இருக்குது, வயிறு தொங்கல் இல்லை, தொப்புள் இறக்கம் வந்து பார்த்திங்கன்னா அளவான தொப்புள் இறக்கமுங்க. கண் நல்ல நான் தெளிவான கண்ணாக வந்து சேரும். வால் இறக்கம் இருக்குது. உடம்புல நல்ல ரெட்டநாடி உடம்பாக இருக்குது. விற்பனை விலை பதினாறாயிரம் ரூபாய்ங்க. இந்த மாதிரியான கன்றுகள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோவில் தானம் கொடுக்கறதுக்கு இதுக்கெல்லாம் வந்து ரொம்ப விசேஷமான கன்றுகள். நல்ல முக அமைப்புங்க. முகத்தில் மட்டும் அந்த வெள்ளை மறை இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா கருட முகம் அப்படின்னு சொல்லுவாங்க. தெளிவான காங்கேயம் காரி கிடாரி கன்று. விற்பனை விலை பதினாறாயிரம் ரூபாய்ங்க. வயது எட்டு டு ஒன்பது மாதங்கள் வயதுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நல்ல தரமான kangeyam mayilai kalai கண்ணுங்க. சுழி சுத்தமான கண்ணு, கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லை, வயிறு தொங்கல் இல்லை. கண்ணு நல்ல குதிரை உடம்புல தெளிவான ஒரு காளை கண்ணு, புறவு நல்ல ஏத்தமான கண்ணுங்க. கன்றுக்கான வயது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏழு டு எட்டு மாதம் தான் இருக்குங்க. நல்ல இலவார காளை கண்ணு. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பதினையாயிரம் ரூபாய்ங்க. காங்கேயத்தில் ஒரு ஏழு டு எட்டு மாதத்தில் மயிலை காளை கன்று நல்ல உடல் அமைப்பில் வேணும் அப்படின்னா தாராளமாக நீங்கள் மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். விற்பனை விலை பதினையாயிரம் ரூபாய்ங்க. கண்ணு எல்லா பொறுப்புலையும் இருக்குதுங்க. குடல் புழு நீக்கத்திற்கான மாத்திரை போடப்பட்டிருக்குது. மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா குடல் புழு நீக்கம் நாலு மாதம் கழித்து பண்ணால் போதுங்க.
இதுக்கு நீங்கள் ஜோடியாக இன்னொரு மயிலை கண்ணோ செவலை கண்ணோ காராம்பஸ் கண்ணோ எந்த கண்ணை வேணாலும் நீங்கள் தேர்வு செஞ்சு வச்சுக்கலாமுங்க. நல்ல கூரான கண்ணு, நல்ல உடல் அமைப்பில், நல்ல திமிழ் அமைப்பில் தெளிவாக இருக்குது. நாலு கால் கருப்பு இருக்குதுங்க. விலை பதினையாயிரம் ரூபாய். ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குதுங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு ஆறு மாதங்களான சுழி சுத்தமான காங்கேயம் மயிலை கிடாரி கண்ணுங்க. விற்பனை விலை பதிமூணாயிரம் ரூபாய்ங்க. நெத்தியில் மட்டும் பிள்ளை நிறம் இருக்குங்க. அதாவது கொஞ்சம் செவலை முடி இருக்கிறது, அந்த நெத்தியில் மட்டும் அந்த பிள்ளை நிறம் இருக்குங்க. மற்றபடி உடல் வந்து மயிலை கண்ணு. கண்ணு நாலு கால் கருப்பு, தெளிவான ஒரு கிடாரி கண்ணுங்க. ஆறு மாதம் தான் ஆகுது, சுழி சுத்தமாக இருக்குது. லோ பட்ஜெட்டில் காங்கேயத்தில் கிடாரி கண்ணு, நல்ல கூறுவாரான கண்ணாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக நீங்கள் தேர்வு பண்ணுங்கள். விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரம் ரூபாய்ங்க. கண்ணு குடல் புழு நீக்கம் மாத்திரை கொடுத்துருக்குறோம். ரெண்டு மாதம் கழித்து குடல் புழு நீக்கம் பண்ணுங்கள். அப்புறம் நாலு மாதத்துக்கு ஒரு முறை பண்ணுங்கள். இதை தொடர்ச்சியாக பண்ணிங்கனாலே போதும். ரெண்டு நேரம் தவிடு வைக்கிறத உறுதிப்படுத்திக்கலாம். அது சாப்பிட்டதுன்னா கண் நல்லா ஊக்கமாக மேலே வந்துக்குங்க. தரமான காங்கேயம் மயிலை கிடாரி கன்று விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரம் ரூபாய். ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குது. மேலே வர நம்பருக்கு நீங்கள் கூப்பிட்டுக்கலாம். மழைப்பொழிவு எல்லா மாவட்டங்களையும் பரவலாக நல்ல மழைப்பொழிவு இருக்குதுங்க. மேய்ச்சலும் நல்லா வந்துட்டு இருக்குதுங்க. உங்களுக்கு கன்றுகள் வந்து ஷெட்டில் தான் இருக்கணும், கொட்டகையில் தான் வளர்க்கணும் அப்படின்னா அப்படி இருக்கணுங்கிற அவசியம் இல்லைங்க. எவ்வளோ மழை பெஞ்சாலும் நனையிறது பத்தி தப்பு கிடையாது. ஆனால் ந மழை நனைஞ்சு முடி மழை பெஞ்சதுக்கு அப்புறம் கன்று கட்டியிருக்கிற இடம் சேரும் சகதியுமான இடமா இருக்கக்கூடாது. நம்ம தொழுவத்தை சுற்றி, அதாவது கட்டுத்தரையை சுற்றி தண்ணீர் எங்கேயும் தேங்காமல் பார்த்துக்குங்க. ஈ கொசுக்களை தவிர்த்துக்கிட்டாலே நோயில் வந்து பாதி விடுபட்டுடலாமுங்க. ஈ கொசுக்கு உங்களுக்கு வந்து மருந்துகள் வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்ம வந்து மகேஷ் அப்படிங்கிற ஒரு நம்பர் கொடுத்துருக்குறோம். திருப்பூர்லேருந்து அவர் கொரியர் மூலிமா ஒரு லிட்டர் ரெண்டு லிட்டர் கான்சன்ட்ரேட்டடாக அனுப்புகிறாரு. அதை வந்து நம்ம டைல்யூட் பண்ணி மாடுகளுக்கு மேலே ஸ்ப்ரே பண்ணிக்கலாம், தரையில் ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். அந்த வழிவகையெல்லாம் இருக்குதுங்க. அந்த நம்பரை நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, நீங்கள் கேட்டுக்கலாமுங்க. நன்றி, வணக்கம்ங்க.